நம்ம உடம்புக்கு தேவையான ரிச் புரோட்டீனை பெறறதுக்கு அசைவங்களில், அதுவும் ஆட்டுக்கறியில் மிகச்சிறந்த பாகம் இந்த குடலுங்க. ஆனால் அதை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம ஜெம்சியின் குடும்ப உறவுகள் பல பேர் வைத்த கேள்விக்கு நாங்கள் உங்கள் முன்னாடி வைக்கிறோம். ஏற்கனவே முந்தைய பதிவுடைய தொடர்ச்சியாக வச்சுக்கங்க, எந்த நேரத்தில் எப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் தேர்ந்தெடுக்கப்பட்ட குடல் கறியில் இதெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்கிறது பெருங்குடல், தொம்பை, சிறுகுடல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மணிக்குடல், அது கூட சுத்து கொழுப்புன்னு சொல்லுவாங்க. அதுபோக இடுப்பு கறியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீளமாக வெட்டி கொடுப்பாங்க, அதுவும் பார்த்திங்கன்னா கொழுப்பு மாதிரியே இருக்கும். ஸோ இத்தனையும் சேர்ந்த முழு தொகுப்பாக எடுக்கணும். குறைந்தது ஒரு கிலோ எடுத்தீங்கன்னா தான் செட் ஆகும். ஏன்னா இதை எல்லாத்துலேயும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வர்றப்போ அது எல்லாம் சேர்ந்து கிடைச்சா மட்டும்தான் உங்களுக்கு பலன் தரும். இந்த புரோட்டீன்லேயும் நம்ம சொல்கிற மாதிரி உடம்புக்கு நன்மை வைக்கக்கூடிய கொழுப்பும் சேர்ந்து வரும். ஸோ குடலில் அந்த சுத்து கொழுப்புன்னு சொல்லி கொடுப்பாங்க, அதுவும் சேர்த்து குழம்பு வைங்க. முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறத தவிர்த்துட்டு இந்த குடல் குழம்புல, அதாவது வைக்கக்கூடிய குடல் குழம்புல இந்த குடலுடைய நல்ல கொழுப்பு சேர்ந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நம்ம குரு வைத்திய வாழ்வியல்ல உணவே மருந்து தயாரிப்பில் முழுமை பெற்ற புரதத்துக்கு முக்கிய பங்கு இருக்குது. அந்த முழுமை பெற்ற புரதத்தை எப்பொழுது எடுத்தாலும் அதோடு இயல்பாக இருக்கக்கூடிய நல்ல கொழுப்புகள், சேச்சுரேட்டட் ஃபேட், மோனோ அன்சேச்சுரேட்டட் ஃபேட்னு சொல்ல சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் சேர்ந்து தான் எடுக்கணும். ஏற்கனவே முட்டையுடைய மஞ்சக்கரு ஏன் நம்ம சேர்த்தி சாப்பிட்றோன்னு சொல்கிறப்பவே விளக்கியிருப்பேன், அதே மாதிரி தான் இது. ஸோ குடல் பகுதியை தெளிவாக நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக சற்று நீளமான காணொளி ஷார்ட்ஸ்லேயே வெளியிடுறேன். யூடியூப்பில் பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் சரி, இன்ஸ்டாவில் பார்த்தாலும் சரி, எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகள் தவறாமல் மனசில் வச்சுக்கோங்க. காலையில் எடுக்க வேண்டிய நேரம் அஞ்சரைக்குள்ளே எடுத்துருங்க. ஆறரையிலிருந்து ஏழரைக்குள்ளே சமைச்சு குழம்பு வச்சுருங்க. அன்னத்தன்னைக்கே இதை தீர்த்துருங்க. இதை நீங்கள் அடுத்த நாள் கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு மேலே உங்கள் சாய்ஸ் இருந்தால் மிச்சம் வச்சுக்கோங்க. ஏன்னா இதோடைய முக்கிய நோக்கமே புரதமும் நம்ம உடம்புக்கு நன்மை வைக்க.